வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோக்கள் எல்லாம் சிங்கள பிரதேசங்களிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு விற்பனைக்காக வந்திருக்கும் செகண்ட் ஹேண்ட் ஆட்டோக்கள் தான். இங்கே வந்து டூ ஸ்ட்ரோக் ஆட்டோக்கள், ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோக்கள் என பெருந்தொகையான ஆட்டோக்கள் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த ஆட்டோக்கள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக வந்திருக்கு, என்ன விலைன்றதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கூடுதலான ஆட்டோக்கள் இருக்குது. நாங்கள் முதல்ல இந்த 206 டேஷில் இருந்து பார்ப்போம். பார்க்கவே உங்களுக்கு தெரியும், இந்த ஆட்டோ வந்து க்ளீனான முறையில் செய்து நல்ல ஒரு பராமரிப்பில் நின்ற ஆட்டோ தான். எல்லாம் ரேக்கிட்ட செய்யப்பட்டிருக்கு. புது பெயிண்ட் எல்லாம் அடித்து உள்பக்கங்கள் எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. பாருங்கள், எல்லாம் பட்டன் சீட்டுகள். அதை விட இது வந்து டூ ஸ்ட்ரோக் இன்ஜின், ஒரு ஃபோர் ஸ்ட்ரோக்குன்ற பிளானில், ஒரு புது ஆட்டோன்ற பிளானில் க்ளீனான முறையில் செய்து வச்சுக்கணும். பார்க்கவே உங்களுக்கு தெரியும், இந்த ஆட்டோக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. பாருங்க, ஒரு ஆட்டோ லவ்வர் வச்சிருந்த மாதிரி நீட்டான முறையில் அன்றைக்கி இந்த ஆட்டோ. இது வந்து 206 டேஷ். பாருங்க ஆட்டோ எப்படி நிற்கின்றதை பாருங்க. மஞ்சள் ஆட்டோ மங்களகரமாக ஒரு புது ஆட்டோ மாதிரியே இருக்குது. எல்லாம் நீட்டாக செய்து வச்சுக்கணும். இங்கே வந்து உங்களுக்கு தெரியும், பார்க்கவே தெரியும், 25க்கு மேற்பட்ட ஆட்டோ இருக்குது. நாங்கள் ஒவ்வொன்றின் விலையிலையும் பார்ப்போம். முதல் இங்கே வந்து இந்த மஞ்சள் ஆட்டோன்ற விலை வந்து இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 6,80,000 ரூபா. உங்களுக்கு தெரியும், இப்போ ஆட்டோக்கள் போகிற விலையோட பார்க்க இதுக்கு க்ளீனான முறையில் செய்து வச்சுக்கிற ஆட்டோ, ஒரு வேலையும் இல்லை. எடுக்கிற ஆட்களுக்கு டயர் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர் தான் இருக்குது. பார்க்கவே தெரியும் உங்களுக்கு. 6,80,000 ரூபாய் இந்த ஆட்டோக்கு ஓனர் சொல்கிற விலை. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நான் ஓனர்கிட்ட நம்பரை என் டிஸ்பிளேயில் போடுவேன். இன்னும் கன ஆட்டோக்கள் நிற்க எல்லாத்தின் விலையிலையும் பார்ப்போம். அடுத்த QD number பாருங்க. ஆட்டோவை டயரெல்லாம் புது டயர்களோட அன்னைக்கு ஆட்டோவில் எந்த ஒரு குறையும் இல்லை, க்ளீனான முறையிலான் இருக்குது. பாருங்க, உள்ளுக்கு பாக்ஸுகள்ல இருந்து சகலம் நீட்டான முறையில் இருக்குது. ஆனால் ஒரு டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ செய்து நிற்கிற ஆட்டோ தான். இந்த ஆட்டோ வந்து 2005ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டு 2005 ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டு ஒரு க்ளீனான முறையில் நிற்கிற ஆட்டோ தான். பாருங்கள் ஆட்டோவை. எடுக்கிற நீங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை, எடுத்து ஓட வேண்டியதான். இதுக்கு வந்து லீசிங் வசதியும் எடுக்கலாம். இதுக்கு 6 லட்சத்துக்கிட்ட லீசிங் எடுத்துக்கொள்ளலாம். லீசிங் வசதி வந்து இங்கே நாங்கள் செய்து தரலாம் என்று சொல்லியிருக்கிறோம். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 9,30,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஒரு two stroke auto, QD number, க்ளீனான முறையில் நிற்கிற ஆட்டோ, எடுத்து ஓட வேண்டியதாக. செய்கிற வேலை எதுவுமே இல்லை, எல்லாம் செய்து க்ளீனான முறையில் நிற்கும். அடுத்தது AAS ஒன்று இருக்குது. பாருங்கள் ஆட்டோவை க்ளீனான முறையில் செய்தான் நிற்கும் ஆட்டோக்கள். டயர் வளங்கள்லேருந்து எல்லாம் புது டயர்கள்லாம் இருக்குது. இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் டயர் வளங்கள்லேருந்து எல்லாம் புது ஆட்டோக்கள், எல்லாம் க்ளீனான முறையில் செய்து நல்ல ஆட்டோக்கள், ஃபர்ஸ்ட் ஓனரில் உள்ள ஆட்டோக்களை தான் எடுத்து வச்சுக்கணும். இது வந்து 2014ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. இறக்குமதி செய்து 2014 ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட AAS number. உள்பக்கங்களை பாருங்கள், எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. எந்த ஒரு வேலையும் செய்ய தேவையில்லை, நீட்டான முறையில் இருக்குது. கிலோமீட்டர் வேலை செய்யலை, கிலோமீட்டர் நான் எடுக்கல எவ்வளோ ஓடி இருக்குன்றது. 2014ஆம் ஆண்டு. இதுக்கு வந்து 10 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம். லீசிங் வசதிகள் இங்கே வேலை செய்து தருவினால். இதுக்கு ஓனர் சொல்கிற ஃபுல் பேமெண்ட் வந்து 14,50,000 ரூபாய். ஏவிஎஸ் 14,50,000 ரூபா. அடுத்து ஏவிஏ நம்பர் ஒன்று இருக்குது. இது வந்து உற்பத்தி செய்யப்பட்ட ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஆண்டு 2015ஆம் ஆண்டு. உங்களுக்கு தெரியும். ஆட்டோ வந்து ஒரிஜினல் பெயிண்ட்டுகள், அந்த ஒரிஜினல் குட்சீல்களோட இருக்குது, வந்த மாதிரியே இருக்குது. டயர் வந்து முக்கா கண்டிஷன் டயர் இருக்குது. இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் டயர் பலங்கள்ல இருந்து பெயிண்ட் பலங்கள் எல்லாம் க்ளீனான முறையில் உள்ள ஆட்டோக்கள்லாம் நிற்கு. இது வந்து 2015ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. கம்பெனி அந்த குட்சீலியல் கம்பெனி பெயிண்டுகளோடைய இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனரில் நின்ற ஆட்டோ தான். இதுக்கு வந்து லீசிங் வந்து ஒரு 12 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம் இந்த ஆட்டோவுக்கு. ஏவிஏ நம்பர் பாருங்க, பெயிண்ட் பழங்கள்லேருந்து நீட்டான முறையில் நிற்கிற ஆட்டோக்கள்லாம். இது வந்து கொம்பனியால் அடித்து வந்த குட்சியில், பஜாஜ் கொம்பனியால் அடித்து வந்த குட்சியில் இங்கே வந்து இவ வந்து 2015 வந்த ஆட்டோவை அப்படியே வச்சுக்கினார். எந்த ஒரு வேலையும் செய்யாமல் வந்தபடியே நிற்கி இந்த ஆட்டோ. உள்பக்கங்களை பாருங்க, சீட்டெல்லாம் நல்ல நிலையில் உள்ள சீட்டு, ஒரு பாக்ஸ் செட்டுகள் இருக்குது, எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. வெறும் 88,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ஏனென்றால் ஃபர்ஸ்ட் ஓனரில் இருந்து க்ளீனான முறையில் நிற்கிற ஆட்டோ தான். இந்த ஏவிஏ நம்பருக்கு ஓனர் சொல்கிற விலை 15,30,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையெல்லாம். இன்னும் ஆட்டோக்கள் நிற்க, அதை பற்றி நாங்கள் பார்ப்போம். அடுத்த ஏவிடி ஒன்று 2018 உற்பத்தி செய்து ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. பாருங்க, ஒரிஜினல் பெயிண்ட் கம்பெனி வளங்களோட இருக்குது இந்த ஆட்டோ வந்து. இந்த ஆட்டோ வந்து எடுத்து நீங்கள் எதையும் செய்ய தேவையில்லை. ஃபர்ஸ்ட் ஓனர் எப்படி கம்பெனியால் வந்துச்சு 2018ஆம் ஆண்டு அப்படியே நிற்கி இந்த ஆட்டோ. டயரெல்லாம் புது டயர்கள் போட்டிருக்கினால். இந்த ஆட்டோவில் எந்த ஒரு டச்சப் வேலைகளும் இல்லை. எப்படி வந்துச்சுதோ அதே மாதிரியே இருக்குது. தனிப்பாவனை ஆட்டோ, ஒரு கைப்பாவனையில். சீட்டெல்லாம் இப்போ புதுசாக அடிச்சிருக்குன்னா பாக்ஸ் செட்டுகள் உள்ளுக்கு எல்லாம் இருக்குது. பாருங்கள் சீட்டுகளை.
எந்த ஒரு குறையும் இல்லை. வெறும் 35,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. First owner. இது வந்து ஒரு வயசான ஐயாட்ட நின்றது. ரேடியோ செட்டுகள் எல்லாம் இருக்குது. வெறும் 35,000 கிலோமீட்டர் நான் ஓடி இருக்கு. ஒரிஜினல் கண்ணாடிகள், ஒரிஜினல் குர்சிலைகள் எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. வட்டி எல்லாம் புது வட்டி இருக்குது. இது முதல் வந்த ஒரு புது ஆட்டோன்ற ஷேப்பில் அன்றைக்கி உங்களுக்கு தெரியும் பார்க்க. வெறும் 35,000 ஓடினபடியே புது ஆட்டோ மாதிரி தான் இருக்குது. ஏவிடி நம்பர். நீங்கள் ஏவிபி பார்த்துருப்பியல். இது வந்து 206 680. இது வந்து 1530. இந்த ஏவிடிக்கு ஓனர் சொல்கிற விலை வந்து 17,30,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இதுக்கு வந்து லீசிங் வந்து 12 லட்சம் மட்டும் எடுக்கலாம். இந்த ஏவிடிக்கு 12 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம். இங்கே உள்ள ஆட்டோக்கள் எல்லாம் நீங்கள் எடுக்கிறோன்னு சொன்னால் எங்கே இருந்து வந்தாலும் நீங்கள் இங்கே வந்து லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். லீசிங் வசதி இவர் செய்தறிவினம். அடுத்தது இங்கே ஹெச்ஆர் நம்பர் 1537, ஒரு வட்ட கலர், ஒரிஜினல் ஆட்டோன்ற கலரில் நிற்கும். உங்களுக்கு தெரியும். ஒரு டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ. எல்லாம் புது டயர்கள் எல்லாத்தோடையும் இருக்குது. இது வந்து கூடுதலாக இது இந்த விலையில எல்லாம் நீங்கள் ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் எடுத்து இது அந்த விலையில கேட்டுக்கொள்ளுங்க. இந்த ஹெச்ஆர் நம்பர், கியூசி நம்பர் பாருங்க, கம்பெனியால் வந்த மாதிரி இருக்குது. ரீகண்டிஷன் செய்திருக்கு. இதெல்லாம் குறைஞ்ச விலை தான். நீங்கள் வந்து ஓனரோட கதைக்கு இது அந்த விலையில கேட்டுக்கொள்ளுங்க. என்ன இதுகளுக்கு இப்போ தான் இவர் எல்லாம் கொண்டு வந்து அடுக்கி விட்டுருக்கிறார். விலைகள் வரையிலேன்னு இருக்கிறார். இதெல்லாம் குறைஞ்ச விலை தான். நீங்கள் இந்த கியூசிக்கெல்லாம் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கொள்ளுங்க. நான் டிஸ்பிளேயில் ஓனர்ட்ட நம்பரை நான் போடுவேன். டயர்களை பாருங்கள், புது டயர்கள் இருக்குது. இந்த ஆட்டோக்களுக்கு குறை சொல்கிற மாதிரி இல்லை. அடுத்த YM number. அடுத்த AAS நான் ஏற்கனவே காட்டியிருப்பேன். இது வந்து AAF number. அதை விட 1302 HQ number. இங்கே வந்து கூடுதலான ஆட்டோக்கள் இருக்குது, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இந்த ஆட்டோக்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஓனரோட எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.